அதிக பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டதை மீறி நேற்று பாகுபலி படத்தின் போர்க்காட்சிகள் இணையதளத்தில் வெளியாகியுள்ளது. இது இயக்குனர் ராஜமௌலி உள்ளிட்ட அனைவருக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதைத் தொடர்ந்து படத்தின் தயாரிப்பாளர் ஹைதராபாத் போலீசில் புகார் அளித்துள்ளார். போலீஸ் விசாரணையில் படத்தின் காட்சிகளை இணையதளத்தில் வெளியிட்டது கிராபிக்ஸ் டிசைனர் கிருஷ்ணதயானந்த் சௌத்ரி என்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. பாகுபலி இரண்டாம் பாகத்தின் கிராபிக்ஸ் பணிகள் ஹைதராபாத்தில் உள்ள அன்னபூர்ணா ஸ்டுடியோஸில் நடந்து வருகிறதாம். அங்கு பணியாற்றி வந்த சௌத்ரி போர்க்காட்சிகளை வடிவமைத்து வருகிறாராம். தனது பணியை தனது நண்பருக்கு காட்டுவதற்காக அவர் அனுப்பி வைக்க நண்பர் ஆர்வ கோளாறில் அதனை இணையதளத்தில் வெளியிட்டுவிட்டார். இதன் காரணமாக சௌத்ரி கைது செய்யப்பட்டுள்ளார். அவரது வீட்டில் நடந்த சோதனையில் அவரது லேப்டாப்பில் பாகுபலி படத்தின் மற்ற காட்சிகள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாம். தற்போது இணையதளத்தில் வெளியான காட்சிகளை நீக்குமாறு யூடியூப் நிறுவனத்திற்கு ஹைதராபாத் போலீசார் மெயில் அனுப்பி உள்ளார்களாம். இதுபோன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக் செய்யவும்.